செங்கல்பட்டு மாவட்டம் chitlapakkam ஏரியில் உள்ள ஆகாய தாமரைகளை அகற்றும் பணியினை அதிமுக எம்ஜிஆர் இளைஞர் அணியினர் மேற்கொண்டனர். chitlapakkam ஏரியில் உள்ள ஆகாய தாமரைகளை அகற்றும் பணி செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட எம்ஜிஆர் இளைஞரணி சார்பில் நடைபெற்றது. மாவட்ட செயலாளர் புருஷோத்தமன் தலைமையில் நடைபெற்ற பணிகளை அதிமுக மாவட்ட செயலாளர் chitlapakkam Rajendran தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து அதிமுக நிர்வாகிகள் பரிசல்கள் மூலம் ஆகாய தாமரைகளை அகற்றும் பணியில் ஈடுபட்டனர். 3 நாட்களாக இந்த பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் ஒரு வாரத்தில் ஏரியை முழுமையாக சுத்தம் செய்ய திட்டமிட்டிருப்பதாக அதிமுக நிர்வாகிகள் தெரிவித்தனர்.
2019ஆம் ஆண்டு முறையாக பணிகள் துவக்கப்பட்டது. 50% பணிகள் நிறைவடைந்ததற்கு பிறகு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. 2021ஆம் ஆண்டு ஆட்சி பொறுப்புக்கு வந்த திமுக இந்த பணியினை கிடப்பிலே போட்டது. அதற்கு பிறகு இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுடைய துணையோடு பல்வேறு போராட்டங்களை நடத்தினோம். மனித சங்கிலி ஆர்ப்பாட்டத்தை நடத்தினோம். அதற்கு பிறகு நத்தை வேகத்திலே இந்த பணி நகர்ந்தது. அறிவிக்கப்பட்ட 5 ஆண்டுகள் முடிவடைந்ததற்கு பிறகு கூட திமுக ஆட்சி இந்த திட்டத்தை முடித்த பாடில்லை. சரியாக பராமரிக்கப்படாத ஏரியை நாங்கள் கடந்த ஒரு ஆண்டு காலமாக நீர்வளத்துறையினரும் பொதுப்பணித்துறையினரும் எத்தனையோ தடவை முறையிட்டும் இந்த ஏரி பராமரிக்கப்படாமல் ஆகாய தாமரையால் இன்றைக்கு இந்த ஏரி மாசுபட்டு கிடக்கிறது. கழிவு நீர் உள்புகுவதற்கு, அதனை தடுப்பதற்கு எந்த காரியத்தையும் இந்த ஆட்சியாளர்கள் செய்யவில்லை. எனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட இளைஞரணி செயலாளர் அருமை தம்பி புருஷோத்தமன் அவருடைய தலைமையிலே இன்றைக்கு கழக தோழர்கள் சுமார் 200 பேரோடு இந்த பணியினை இன்றைக்கு நாங்கள் துவக்கி இருக்கிறோம். இதனை வெற்றிகரமாக இந்த பகுதி வாழ் மக்களோடு இணைந்து, நலவாழ்வு சங்க நிர்வாகிகளோடு இணைந்து இன்றைக்கு இதை வெற்றிகரமாக செய்து முடிப்போம்.
நீலகிரி மாவட்டம்